Hi friends, this is your Arul, welcome back. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி மல்லி இருக்காங்க இல்லையா, இந்த மல்லி தாங்க. மல்லியோட இது மல்லி இல்லை காக்கணும் பரவாயில்ல, ஒயிட்டாக இருக்கிறதுலாம் நமக்கு மல்லி தான். மல்லி சீரியலோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார் இல்லையா, அவருக்கும் மல்லிக்கும் செம்ம சண்டைங்க. என்னன்னு கேட்குறீங்களா? நம்ம வெண்பா வந்து அவ ஸ்கூல் ஈவெண்ட்டுக்கு மல்லியை கூப்பிடுறாங்க. ஆனால் மல்லி இருந்துட்டு இல்லை முடியாது, என்னால் வர முடியாது, நீ போயிட்டு வா, தனியாக போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவை அழுந்துக்கிட்டு நேராக அவங்க டாடான்றது இந்தியா, தெலுங்கா, மலையாளமா, கன்னடமான்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. அவங்க டாடா கிட்ட போயிட்டு டாடா டாடா மம்மி வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. மம்மின்னு சொல்ல மாட்டாங்க, மல்லியம்மா. உடனே இதை கேட்ட நம்ம டாடா நேராக மல்லியை கூப்பிட்டு மொட்டை மாடிக்கு போறாங்க. அங்கதாங்க மெயின் சீனே ஆரம்பிக்குது. மொட்டை மாடிக்கு போயிட்டு, நீ என்ன மல்லி என்ன நினப்புல இருக்க, என் மேல இருக்கிற கோவத்துல என் பொண்ணு மேல காட்டுறியா அப்படின்னு கேட்கிறாரு. நான் என்ன காமிச்சேன்னு நம்ம மல்லி கேட்கிறாங்க. அதுக்கு டாடா சொல்றாரு, நீ ஆமா சுடுதண்ணி என் பொண்ணு மேல கொட்டி அனுப்புற, பசிக்கு சோறு போட மாட்டேங்கிற, அதுக்கப்புறம் இப்ப ஸ்கூல் ஈவெண்ட்டுக்கு வரமாட்டேங்கிற, அவ்வளோ ஒழுங்கா பார்த்துக்க மாட்டேற, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ என்ன விரும்புன, நான் உன்னை ஏத்துக்கலன்றதுனாலே மொத்த வெறுப்பையும் என் பொண்ணு மேல காட்டுறியா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட நம்ம டாடா என்ன பண்றாரு தெரியுமா? இவர் தாங்க என்னோட டாடா, பார்க்க அப்படிங்கிறாரு. முஞ்ச கட்டுப்பா பா, காட்டுவா காட்டுவா. இவர் தான் என் டாடா. இந்த டாடாவுக்கு அந்த டாடா பரவாயில்லைங்க, இவர் ரொம்ப டேஞ்சரான டாடா. சரி நம்ம டாடா மேட்டருக்கு போவோம். அதுக்கப்புறம் நம்ம மல்லி சொல்றாங்க, நான் விரும்பினது வெண்பாவோட டாடாவை, விஜய கிடையாது. வெண்பாவை விரும்பும்போது நான் வெண்பாவோட டாடாவை விரும்பலாம், அந்த அளவுக்கு தான் விரும்பியிருக்கேன், விஜயை மட்டும் விரும்ப கிடையாது, அப்படிப்பட்ட எண்ணமும் எனக்கு கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட நம்ம விஜயம், நிறுத்து பொய் சொல்லாத அப்படிங்கிறாரு. என்னங்க பண்றது, அவருக்கு நிறுத்து நறுத்துன்றதே தவிர வேற எதுவும் தெரியாது, நிறுத்துங்கிறாரு. இதை கேட்ட உடனே நம்ம மல்லியோ, சும்மா என்கிட்ட தான் பேசிட்டு இருக்க மாதிரி பண்ணாதீங்க, உங்களுக்கு தேவை அக்ரிமெண்ட் படி நான் மல்லியை வெறுக்க வைக்கணும், அதுலேருந்து எதனா மாறி போயிருக்கேனா, ஒரு குழந்தை மனசை வெறுக்க இது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, எவ்வளோ கஷ்டப்படுறவங்க தெரியுமா அப்படின்னு கத்திட்டு, உங்களுக்கு என்ன மல்லி என்னை வெறுத்துருவா, நாளைக்கு நாளன்னைக்குள்ள வெறுத்துருவா, அப்படி இல்லைன்னா இன்னைக்கே வெறுத்துருவா, இன்னைக்குள்ள என்னை வெறுத்துருவா, நான் வீட்டை விட்டு கிளம்பிடுவேன் போதுமா அப்படின்னு சொல்றாங்க நம்ம மல்லி. இதை கேட்ட நம்மோட அர்ஜுன் இல்லைங்க, சாரி விஜய் இருக்காரு இல்லையா, அவர் வந்துட்டு பிடிச்சி திட்டி விட்டுறாரு. இதனால கோவம் வந்த நம்ம மல்லி, உங்களுக்கு எனக்கு இனிமேல் சம்மந்தம் இல்லை, இன்னைக்கே நான் வெண்பா வெறுக்க வைக்கிறேன், வெறுத்துட்டு நான் வீட்டை விட்டு போறேன், ஐயா சாமி ஆளை விடு அப்படின்ட்டு மொட்டை மாடிலேருந்து விறுவிறுன்னு கிளம்பி வீட்டுக்கு கீழே போறாங்க. நம்ம விஜய் என்ன பண்றது தெரியாம பைத்தியக்கார மாதிரி முழிச்சிட்டு நிக்கிறாருங்க. இதுதான் இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ, ஓகேங்களா? சரி ஓகே, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். யார் யார் லைக் அண்ட் ஷேர் பண்ணலையோ அவங்கள லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் டிங் டிங் பட்டனை தட்டிட்டு போயிடுங்க. என்னடா டிங் டிங் பட்டன் சொல்றீங்களா? ஆமாங்க, என் தம்பி மகன் அடிக்கடி டிங் டிங் பட்டன் சொல்லுவான், அதனால நானும் டிங் டிங் பட்டன் வச்சிட்டேன். Okay, tata, see you, bye.